இன்றைய உணவு. முந்தைய காலங்களை விட மிகுதியாக நீங்கள் வளமடையச் செய்வேன், அப்போது நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். எசேக்கியேல் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் முப்பத்தி ஆறு அருள்வாக்கு பதினொன்று. அன்பிற்குரியவர்களே, பொழுது புலர்ந்தது. வானத்தை உற்று பார்த்தேன். வான்வெளியில் பறவைகள் கூட்டமாக பறந்து செல்கின்றன. பறக்கின்ற திசையில் இரை அகப்படும் நம்பிக்கையில் சென்று உண்டு நிறைவு பெற்று பொழுது சாயும் மாலை வேளை இருப்பிடம் திரும்புகின்றன. எறும்புகளும் உணவு தேடி வரிசையாக செல்கின்றன, சேர்ந்து உண்கின்றன. காலை பொழுதில் கண்கவர் மலர்களில் தேனை உண்டு வண்ணத்து பூச்சிகள் மேலெழுந்து பறக்கின்றன. தேனீக்களோ தாம் உண்டபின் தேனடையில் சேமிக்கின்றன. அத்தேன் மருந்தாகவும் பயன்படுகிறது. நீண்ட நாட்கள் தரம் குறையாமலும் இருப்பது அதன் தனித்துவமாகும். மனிதன் எல்லா நலமும் பெற மனநலம் சிறப்பெற வேண்டும். அந்த மனநலம் அமைதியில் இருந்திட அமைதியின் தெய்வமாய் ஆண்டவர் அருள் வேண்டும் என்ற செய்தியை கொடுத்தவராய் அவ்விடம் விட்டு நகர்ந்து சென்றார் நற்செய்தியாளர். திரும்பி பார்த்தார். கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு உணவு பட்டலம் வழங்கப்பட்டதால் அவர்கள் உணவு உண்பதை கண்டார். உண்பவர்கள் நிறைவை பெற்றவர்களா? இந்த உணவை உண்ண கொடுத்தவர் நிறைவு பெற்றவரா என்ற கேள்வியுடன் மீண்டுமாய் உணவு இடைவேளைக்கு பின் கேள்வியை முன்வைத்தார் அவர். உணவை கொடுத்தவர்தான் என்பதே பதிலானது. செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் வயிறார உணவை கொடுப்பவரும் இறைவனே. வளமுடையோராய் பிறர் உண்ண உணவை கொடுப்பவரை வழிநடத்துபவரும் அவரே. உங்களையும் உடல் நலம், உள்ள நலம், செல்வம், செல்வாக்கு போன்றவற்றால் வளமடையச் செய்பவர் நம் ஆண்டவர் என்று கூறியவராய் ஜெபித்து விடைபெற்றார் நற்செய்தியாளர். உம் ஒழுங்குமுறைகளில் என் இதயம் நாட்டம் கொள்ளச் செய்யும், தன்னலத்தை நாடவிடாதேயும். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பத்தொன்பது அருள்வாக்கு முப்பத்தி ஆறு. இன்றைய நாள் இறையருளால் எல்லா வளமும் பெற்றவராய் தன்னலம் இன்றி வாழ்ந்திட இறைவன் அருளால் அவருடைய ஒழுங்குமுறைகளை பின்பற்றி நடந்து அவர் கொடுக்கும் இந்த ஆசியை இன்றைய நாளும் இம்மாதமும் அருளோடு பயன்படுத்திட அனைவருக்கும் இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.